தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நவம்பர் 28 வெள்ளிக்கிழமை சரியாக மாலை 4 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் AJ's weather update channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு பார்க்கலாம். இலங்கை அருகே நீடித்து வரக்கூடிய இந்த Ditwah புயலானது தற்பொழுது எங்கே நிலை பெற்றுக் கொண்டிருக்கிறது, அது வரக்கூடிய மணி நேரங்களில் எந்த மாதிரியான ஒரு வானிலை அமைப்பு அப்படின்றதையும் நம்ம இந்த பார்த்துருவோம். நாம காலை அறிக்கையில் நம்ம கொடுத்தபடியே, அதாவது அறிக்கை கொடுக்கக்கூடிய சில மணி நேரங்கள்லேயே நாகை மாவட்டம் மற்றும் தென்கடலோர மாவட்டங்களில் ஆல்ரெடி வந்து நான் ராமநாதபுரம் மாவட்டத்தில் மழைப்பொழிவு கொடுத்த நிலையில் அது படிப்படியாக அடுத்து உட்புற மாவட்டங்களுக்கும் பதிவாகும். அதனைத் தொடர்ந்து டெல்டா மாவட்டங்களின் நாகை மாவட்டம் மற்றும் திருவாரூர், தஞ்சை போன்ற மாவட்டங்களுக்கும் அடுத்தடுத்த மணி நேரங்களில் வரக்கூடிய மணி நேரங்களில் பதிவாகும் என்ற சொன்ன அடிப்படையில் இன்று இப்போ தற்பொழுது இந்த 4 மணி நிலவரப்படியே பார்த்தீங்கன்னா டெல்டாவின் பகுதிகளில் மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுத்து தொடங்கியுள்ளது. டெல்டா கடலோர பகுதிகளான காரைக்கால் மாநிலம், புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளான காரைக்கால் பகுதிகள், நாகப்பட்டினத்தின் கடலோர பகுதிகள், வேதாரண்யம் பகுதிகளில், இப்படி புதுக்கோட்டை கடலோர பகுதிகள், சிவகங்கை மாவட்டத்தின் உட்புற ஆங்காங்கே அப்படின்ற மாதிரியும், ராமநாதபுரத்தின் உட்புற பகுதிகளிலும் சில இடங்களில் மழைப்பொழிவை கொடுத்து வரக்கூடிய சூழ்நிலை. அதே போன்ற தென்கடலோர மாவட்டமான தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களுக்கும் இதனுடைய தாக்கமானது, கன்னியாகுமரி இது வந்து தாக்கம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்றது பார்க்கும் பொழுது இந்த நிகழ்வின் நகர்வு, அதாவது Ditwah புயலின் நகர்வு எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது இப்போ அதாவது மதிய வேலைக்கு பிறகாக இந்த புயலின் நகர்வு என்பது தென்கிழக்கு புறமாக நகர்ந்து கொண்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதாவது தென்கிழக்கு புறமாக நகர்ந்து வந்து இன்னும் சில மணி நேர துளிகளில் அது மீண்டும் வடக்கு வடகிழக்கு புறமாக நகர்ந்து படிப்படியாக அப்படியே மேற்கு வடமேற்கு திசையாக நோக்கி நகரும். திருகோணமலை வரைக்குமே சென்று அது நாளை காலை வேளையிலலாம் பார்த்திங்கன்னா முல்லைத்தீவிற்கு, அதாவது 10-11 மணி வாக்கில் முல்லைத்தீவை கடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இப்போ இது வந்து இந்த நிகழ்வு தமிழகக்கரை நோக்கி நெருங்கி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது மழைப்பொழிவானது எப்படி அமையும் அப்படின்னா டெல்டா மாவட்டங்கள்லையும் மற்றும் தென் மாவட்டங்கள் சில இடங்களில் மழைப்பொழிவு ஆங்காங்கே இப்போ கொடுக்கக்கூடிய மழைப்பொழிவு இன்னும் இரவு வேளைகளில் கூடுதல், அதாவது கனமழை அதிகனமழை வரைக்குமே இந்த கடலோர பகுதிகள் சில இடங்களில் மழைப்பொழிவு, அதாவது அதுக்காக தான் ரெட் அலர்ட் அப்படி என்பது வந்து கொடுத்துருப்பாங்க அவங்க. இப்போ அந்த மாதிரி ஒரு மழைப்பொழிவு என்பது அவங்களுக்கு வந்து தீவிரமாக பதிவாக தொடங்கும். அதாவது குறிப்பிட்டு சொல்லணும்னா இன்னும் திருநெல்வேலி மாவட்டத்திற்கு இந்த மழைப்பொழிவு இன்னும் இப்போ தொடங்கி இருக்கக்கூடிய மழைப்பொழிவாக இருந்தாலும் தொடங்கவில்லை என்றாலும் வரக்கூடிய மணி நேரங்களில் இந்த மழைப்பொழிவு ஆங்கே அப்படின்ற மாதிரி பதிவாகி தொடங்கியிருக்கும். அதாவது தூத்துக்குடி மாவட்டத்தின் கடலோர பகுதிகளும் சரி, திருநெல்வேலி மாவட்டத்தின் கிழக்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகள், தென்மேற்கு பகுதிகளான தென்மேற்கு பகுதிகளில் சில இடங்கள் வரைக்கும் மழைப்பொழிவு அதனுடைய தாக்கமானது சென்று அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதாவது தேனி மாவட்டத்தின் சில பகுதிகள் வரைக்குமே அதனுடைய தாக்கமானது இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். வானம் மந்தமூட்டத்தோடு. இப்போ உட்புற தமிழகத்தில் காற்றின் வேகம் வந்து சற்று கூடுதலாக இருக்கக்கூடிய ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அதெல்லாம் வந்து புயலுக்கு போகக்கூடிய ஒரு காற்றாக இருக்கக்கூடியது. தற்பொழுது நிலவரப்படி அந்த புயல் கூடிய காற்று வந்து என்பது ஒரு 65 கிலோமீட்டர் அளவிற்கு சூழக்கூடிய அளவிற்கு தான் அந்த காற்று வந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த நிகழ்வு என்ன பண்ணும்னா மேற்கு வடமேற்கு திசையாக நோக்கி நகர்ந்து கொண்டே வரக்கூடிய, அதாவது இப்போ கிழக்கு தென்கிழக்காக இருக்கக்கூடிய நிகழ்வு வடகிழக்கு புறமாக நகர்ந்து கொண்டே போய் கடலில் இறங்கி மீண்டும் அது வந்து மேற்கு வடமேற்கு திசையாக நோக்கி வட இலங்கை ஒட்டி அமையப்பெறும். அப்போது மழைப்பொழிவு மீண்டும் கடலோர பகுதிகள் அப்படியே தொடங்கக்கூடிய மழைப்பொழிவானது படிப்படியாக தஞ்சை, திருவாரூர் போன்ற மாவட்டங்களிலும் சரி, திருச்சி, அந்த மாநகரம், அரியலூர் போன்ற மாவட்டங்கள்லேயும் மழைப்பொழிவு படிப்படியாக தீவிரப்படுத்தி கொண்டே வரும். அப்படி உள் மாவட்டங்களில் நாமக்கல், கரூர், சேலம் மாவட்டத்தின் பகுதிகள் வரைக்குமே மழைப்பொழிவு ஆங்காங்கே, கள்ளக்குறிச்சி, கடலூர் போன்ற மாவட்டங்களுக்கும் அடுத்தடுத்த மணி நேரங்களில் இன்றைய இரவே கூட சில இடங்களில் அந்த உட்புற மாவட்டங்கள், புதுச்சேரிக்கு நேர்கிழக்காக இருக்கக்கூடிய மாவட்டங்களில் சில இடங்களில் தூறல் துளி லேசாக இருந்தாலும் மழைப்பொழிவின் தீவிரம் என்பது நாளைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா முற்றிலுமாக வடகடலோரம் முதல் சென்னை வரைக்குமே, அதாவது சென்னைக்கு அந்த நிகழ்வு நகர்வை பொறுத்து இந்த மழைப்பொழிவு என்பது நாளைக்கு மதியம் மாலைக்குள்ளாகவே ஒட்டுமொத்த வட மாவட்டங்கள் முதல் கடலோர பகுதிகள் மழைப்பொழிவு என்பது ஆங்காங்கே பதிவாவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். தெற்கிலிருந்து மழைப்பொழிவு விடுபட ஆரம்பிக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இந்த நிகழ்வு மெல்ல மெல்ல அப்படியே டெல்டா மாவட்டத்திற்கு வடக்கு புறமாக அப்படின்ற மாதிரி பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து தமிழக கரை நெருங்கும் பொழுது நம்ம கொடுத்துருக்க அறிக்கையின்படி, நம்ம கூற்றின்படி நம்ம ஏற்கனவே சொன்னது தான், டெல்டா டு சென்னை இடைப்பட்ட பகுதிகளில் கரையேறும் என்று நம்ம எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலை. அதற்கான காரணிகள் என்ன, அதற்கான விளக்கங்கள் என்ன அப்படின்றத நம்ம கொடுத்துருக்கோம். இப்போது இன்றைக்கு கால அமைப்பும் நம்ம காலையில் அறிக்கையில் கொடுத்துட்டோம். இப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில் மழைப்பொழிவு அவ்வப்பொழுது அதனுடைய நகர்வை பொறுத்தும் அதனுடைய காற்றின் நினைவுகளை பொறுத்தும் மழைப்பொழிவானது மாறுபடக்கூடிய ஒரு சூழ்நிலையிலிருந்து அவ்வப்பொழுது மாறுபட்டே ஆங்காங்கே மழைப்பொழிவு ஏற்படுத்தி கொண்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். தற்பொழுது டெல்டா மற்றும் தென்கடலோரத்தில் கொடுக்கக்கூடிய மழைப்பொழிவு படிப்படியாக அடுத்தடுத்து உட்புற மாவட்டங்களிலும் சில இடங்களில் அதனுடைய மழைப்பொழிவை கொடுக்கும் அமைப்பாக இருக்கும். இந்த நிகழ்வு மேலும் மேற்கு வடமேற்கு திசையாக நோக்கி நகர்ந்து தமிழக கரை நெருங்கும் பொழுது இன்னும் கூடுதல் பரப்பில் உட்புற மாவட்டங்கள் வரைக்குமே அந்த மழைப்பொழிவு சென்று அமையும். இந்த நிகழ்வு தமிழகம் ஊடாக பயணித்து வட தமிழகம் ஊடாக, அதாவது புதுச்சேரியை மையமாக அங்கே வைத்து அந்த மழைப்பொழிவு நிகழ்வு உள்ளே கரையேறும் பொழுது அது மேற்கு வடமேற்கு திசையாக நோக்கி நகரும் பொழுது வட உட்புற மாவட்டங்களான மேற்கு பகுதிகளில் சென்று மழைப்பொழிவை அங்கேயும் ஏற்படுத்தும் அமைப்பாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 29, 30 தேதி காலகட்டங்களில் பரவலான மழைப்பொழிவு இன்னும் வரக்கூடிய மணி நேரங்களில் மழைப்பொழிவு அதிகரித்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அப்படியே இப்போது கணினி, அதாவது கணினி சார்ந்த தரவுகள் எடுக்கப்பெற்று அது வந்து சொல்லியிருக்கக்கூடியதுன்னு பார்க்கும் பொழுது எப்படின்னா, நிகழ்வு உள்ளே போய் திரும்பவும் வந்து கடலில் வரக்கூடிய ஒரு சூழ்நிலைன்னு காட்டியிருக்காங்கல்ல. இதை நம்ம என்ன சொல்லியிருக்கோம், இது வந்து உயரழுத்த காரணிகளால் அது வந்து வடக்கு நோக்கி முற்படும் பொழுது அது போக முடியாமல் மீண்டும் அது தெற்கு நோக்கி தள்ளப்படும் என்ற ஒரு சூழ்நிலையால் அது வந்து இப்படி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தற்பொழுது இந்த இது தரவுகள் எடுத்து அது சொல்லப்படுகின்ற ஒரு ஒன்றாக இருக்கிறது. அது எப்படின்றது அடுத்தடுத்த மணி நேரங்களில் இந்த நிகழ்வு என்ன பண்ண போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். நாம் எதிர்பார்க்கப்பட்டது மழைப்பொழிவானது அமையப்பெறும் சூழ்நிலைன்னு சொன்னோம். மழைப்பொழிவு படிப்படியாக டெல்டா மாவட்டத்தில் தென்கடல் தொடங்கும் மழைப்பொழிவு இன்னும் கூடுதல் பரப்பில் வடக்கும் முன்னேறி வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும்போது தமிழகத்தின் பிற பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு ஆங்காங்கே பதிவாவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. வானிலையில் ஏதாவது ஒரு சிறு மாற்றங்கள் இருந்தாலும் நம்ம உடனுக்குடன் நம்ம அறிவிக்கின்றோம். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.